அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிக்க கேட்போம்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள்,
அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள்,
ஆவியிலே அனலாயிருங்கள்,
ஆவியிலே அனலாயிருங்கள்,
கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் ஊழியத்திற்கு வந்த நாள் முதற்கொண்டு இந்த வசனத்தை அடிக்கடி வாசித்து நான் ஜெபம் பண்ணுவேன். இந்த வசனத்தை அடிக்கடி நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் எத்தனை முறை பிரசங்கித்தாலும் ஒவ்வொரு முறையும் புதிய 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 வெளிப்பாடுகளை ஆண்டவர் எனக்கு தருகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலத்தில் வந்து விட்டோம். எதிராளியான பிசாசு எப்போது என்ன நம்மை வேதனைப்படுத்துவான் நமக்கு தெரியாது. அதனால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அசதியாக இராமல் ஜாக்கிரதையாக இருக்கிறது மட்டுமல்ல, ஆவியில அனல் உள்ள தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். மூன்றாவது தான் நீங்கள் ஊழியம் செய்யுங்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. சபையை பார்த்து சொல்றாரு. ஏசப்பாவை நேசிக்கிற பிள்ளைகளை பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், நீங்கள் எல்லாரும் ஊழியம் செய்யணும், நீங்கள் எல்லாரும் ஊழியம் செய்யணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களில் நான் உங்களுக்கு அன்போடு கூட சொல்லுகிற காரியம் என்னவென்று கேட்டால், நீங்கள் சொல்லலாம், ஐயா எனக்கு இந்த அழைப்பு கிடையாதே, நாங்கள் எப்படி போய் ஊழியம் செய்ய முடியும்? நீங்கள் தான் ஊழியம் செய்யணும், போதகர்கள் தான் சபையை நடத்தணும், உண்மைதான். சுவிசேஷர்களாகி நீங்கள் தான் போய் 4 இடத்துல பிரசங்கம் பண்ணணும். நாங்கள் அப்படி உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருப்போம். பைபிள் அதுக்கு எவிடன்ஸ் கிடையாது. நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால நீங்கள் ஞான ஸ்நானம் கொடுத்து அவர்களை ஒரு சர்ச்சில் மெம்பர் ஆக்குங்க, அவர்களை விசுவாசிகளாக மாற்றுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லாமல் அவர்களை சீஷர்களாய் மாற்றுங்க என்று ஆண்டவர் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்போ இன்னைக்கு உங்களை பார்த்து நான் கேட்டால், நீங்கள் எந்த சர்ச்சுக்கு போகிறீங்க? நான் இந்த சர்ச்சுக்கு போகிறேன். Very good. நீங்கள் எந்த சர்ச் மெம்பர்? நான் இந்த சபையினுடைய அங்கத்தினர். அப்படி தான் சொல்லணும், அது கரெக்டு. ஆனால் நீங்கள் வெறும் அங்கத்தினராகவே மாத்திரம், அல்லது அந்த சர்ச்சில் நீங்கள் ஒரு பார்வையாளராக மாத்திரம், அல்லது ஒரு சந்தாதாரராக மாத்திரம், அல்லது என்னைக்காவது ஒரு அக்கேஷனலாக நீங்கள் இப்படி சொல்கிறேன், கம்யூனியன் சர்வீஸ்க்கு மட்டும் நான் அங்கே போவேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்காக தான் நான் பிரசங்கம் பண்ண போகிறேன். வேத வசனத்தை நான் உங்களுக்கு போதிக்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு பேரை கர்த்தருடைய பிள்ளைகளை, நற்செய்தி கூட்டம் கிடையாது இந்த நிகழ்ச்சிக்கு பெயர், அல்லது தேவனுடைய அன்பின் செய்தி அப்படி கிடையாது. இந்த நிகழ்ச்சிக்கு பெயரை காது உள்ளவன் கேட்க கடவன். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை, பேசுகிற நாங்களும் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லாவிட்டால் மேலே இருக்கிறவர் ஏன் பார்த்து கேட்பார், சத்தியம் டிவியில் பேசுனியப்பா, ஏதாவது புரிஞ்சுதா, ஜனங்களுக்கு புரிஞ்சுதா, புரிகிற மாதிரி சொன்னியா, அல்லது நீ பேசுனது எனக்கே புரியலன்ற அவர் சொல்லிடக்கூடாது. அதனால் நான் சொல்ல வேண்டியதை சொல்லலைன்னா நான் அங்கே மேலே கணக்கு ஒப்புவிக்கணும். அதனால் அதே நேரத்தில் அன்போடு நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறேன். நம்ம கடைசி காலத்தில் வந்துட்டோம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அல்லவா, நம் ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார் அல்லவா. அவர் வாக்கு தத்தங்களின்படி எப்படி வானங்களின் வழியாக ஏறி போனாரோ இந்த வானங்களின் வழியாய் அவர் இறங்கி வருவார். ஆமேன். சரியா? அவர் இறங்கி வரும்போது எதற்காக வருவார்? மணவாட்டியாகிய சபையை தன்னோடு சேர்த்து கொள்ள வருவார். அப்படி வரும்போது நீங்களும் நானும் அவரை முகமுகமாய் சந்திப்போம். ஆமேன். அப்படி சந்திக்கும் போது அவர் உங்களை என்னை பார்த்து சொல்லணும், உண்மையும் உத்தமுள்ள ஊழியனே, எஜமானுடைய சந்தோஷத்தில் நீ பிரவேசிப்பா. உனக்கு 2 தாலந்து கொடுத்தேன், நீ 4 தாலந்தா நீ என்ன பண்ணிட்ட, பெருக்கிட்ட. 5 தாலந்தை கொடுத்தேன், அதை 10 தாலந்தா நீ பெருக்கிட்ட. 1 தாலந்தை கொடுத்தேன், அதை உருப்படி இல்லாமல் நீ மண்ணில் புதைச்சி வச்சிட்டியே அப்படின்னு உனக்கு மாலை போட்டு வரவேற்பாரோ? இல்லையே, கடிந்து கொள்வார் அல்லவா? அப்போ இந்த கடைசி நாட்களில் நிறைய பிரசங்கம் இல்லையா? ஏகப்பட்ட பிரசங்கம். டெலிவிஷனை திறந்தா பிரசங்கம், யூடியூப்பில் பாருங்கள், இன்னைக்கு எவ்வளோ பெரிய கிருபை, ஏகப்பட்ட பாடல்கள், ஆராதனைகள், ஜப நேரங்கள். ரொம்ப சந்தோஷம் இல்லை? எல்லா பக்கத்துலேயும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை காலை நேரத்தில் பார்த்தா இந்த பக்கம் திருப்பினா ஒரு போதகர் பேசுகிறாங்க, அந்த பக்கம் திரும்பினா பேசி முடிக்கிறாங்க, இந்த பக்கம் திரும்பினா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, சில நேரத்தில் உங்களுக்கு எந்த பிரசங்கத்தை கேட்கலான்னு யோசிக்கிறதுக்குள்ளே சர்வீஸை முடிஞ்சிருது இல்லை? அப்போது இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அசதியாயிராம ஜாக்கிரதையாக இருங்க. We have to be very very careful. Christian ஃபீல்டில் இருக்கிறோம், கிறிஸ்தவ மார்க்கத்தில் வந்துட்டோம், நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு கூட்டத்துக்கு போய்க்கிடலாம் அப்படின்னு நாளைக்கு ஆராதனைக்கு போகலாம், அந்த பாஸ்டர் எப்போ அப்படிமா சொல்லுவாங்க, அடுத்த வாரம் போய்க்கிடலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. போன வருஷம்லாம் அப்படி சொல்லிட்டு தான் இருந்தோம். இந்த வருஷம் பல மாதங்கள் சபை பூட்டப்பட்டு கிடந்தது. எப்போது சபை திறக்கப்படும், எப்போது கர்த்தருடைய பந்தியிலே நான் பங்கடைவேன், எவ்வளோ தாகத்தோடு காத்து கிடந்தோம் இல்லையா? இப்போ ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா பிரியமானவர்களே? அசதியாராம ஜாக்கிரதையா இருங்க.